வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டுமல்லி மற்றும் காக்கடான், பிறகு முருங்கை அறுவடை, இது மூன்றும் வந்து தொகுப்பாக பார்க்கலாங்க. நம்ம வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இது முருங்கை பற்றி பார்ப்போம் கொஞ்சம். முருங்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா பெர் கேஜி போயிட்டுருக்குங்க. இது வந்து ஒரு five thousand six thousand plants இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு கிராப்பு. நம்ம கொஞ்சம் நல்லா மேனேஜ் பண்ணோம்னா இது ஒண்டர்ஃபுல் கிராப்புங்க. ஏன்னா ஒரு பன்னெண்டு காய் வந்து ஒரு கிலோ வந்துடும், பன்னெண்டுலேருந்து பதிமூணு காய். அதனோட நீளத்தை பொறுத்து தான் வெயிட் வந்து டிஃபர் டிஃபர் ஆகும். பட் ஒண்டர்ஃபுல் கிராப்பு. ஒரு நாளைக்கு நூறு கிலோ அளவு நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு மூணாயிரரூபா நாலாயிரரூபான்றது நமக்கு சாதாரணமாகவே ஒரு நாளைக்கு இன்கம் இருக்குது. நாங்களும் அந்த மாதிரி தான் அறுவடை பண்ணுறோம். ஒரு பர் டே எவ்ரி டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஒரு பத்து இருபது முப்பது கிலோ அந்த மாதிரி அறுவடை பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம நல்லா சீசன் வரும்போது நல்லா அறுவடை அதுதான் அதிகமாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு கிராப்புங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மல்லி தோட்டத்திலே இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து இது முருங்கை முருங்கை தோட்டம் தான் வச்சுருந்தோம். அப்படி வச்சுருக்கும் போது என்ன ஆகிடுதுன்னா, இந்த முருங்கை வந்து எனக்கு அந்த சமயத்தில் வந்து எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஒரு செலவெல்லாம் தெரியல எனக்கு கரெக்டாக அது. அதனால் இதை அழிச்சிட்டு தான் நாங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டு ஏக்கர் பக்கமாக ம மல்லி போட்டுட்டு, அப்புறம் பின்ன ஒரு ஏக்கர் வந்து பட்டன் ரோஸு, அப்புறம் பன்னீர் ரோஸு, இதெல்லாம் போட்டு நாங்கள் மென் மேனேஜ் பண்ணோம். இதில் சில மரங்கள் வந்து நம்ம வந்து ப மறுபடியும் வந்து அது துளிர ஆரம்பிச்சிது. அதனால் அந்த மரங்கள் நாங்கள் அப்படியே விட்டோம். அப்படி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நல்ல அறுவடை. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட்ஸ் வந்து கோகோனட் ட்ரீக்குள்ளே வந்து ஊடு பயிராக வச்சுருக்கோம். இது ஒண்டர்ஃபுல் கிராப்புங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னாங்க இன்னும் ஒரு ஒரு ஏக்கர் அந்த பட்டன் ரோஸ் இருக்கிற அதே இடத்துல வந்து முருங்கையை வந்து டெவலப் பண்ணுவோங்க. இது வந்து இரண்டு வகையாக டெவலப் பண்ணலாம். ஒன்று வந்து விதை மூலமாக பண்ணலாம். இன்னொன்று என்னோடய தண்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கை சைஸில் இருக்கிற தண்டு எடுத்து நம்ம டைரெக்டாக நட்டால் கூட வந்துடுதுங்க. இதனோட பராமரிப்பு செலவுலாம் ரொம்ப கம்மி தாங்க. இதற்கு டிஏபி யூரியாவெல்லாம் போட்டால் போதுங்க அடி உரமாக. இல்லை நீங்கள் வந்து இயற்கை முறையில் பண்ணோம்னா ஆட்டு சாணமும் மாட்டு சாணமும் கொண்டு வந்து நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அதேமாதிரி மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் அடிக்கலாம் இயற்கை முறையில். நீங்கள் செயற்கை முறையில் போனோம்னா தைமத்தசியமும் மோனோக்ரோட்டோபாஸு சாப் பவுட்ரு இது மூணும் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாங்க. இதை ஸ்ப்ரே பண்ணால் இது சரியாக இருக்கும். அது எல்லாமே உங்களோட விருப்பத்தை பொறுத்து தாங்க. நான் ரெண்டுமே எனக்கு தெரியுங்கிறதுனால நான் ரெண்டுமே உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேங்க. அதாவது உங்களோட இது பொறுத்து தாங்க, உங்களுடைய கன்வீனியன்ட்டு பொறுத்து தான். இப்போ நம்ம அடுத்து குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபா முந்நூறுரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. காரணம் கேட்டிங்கன்னா காலையில் நம்ம கோழி மல்லி போட்டோம்னா அந்த மல்லியோட விலை வந்து எப்பயுமே அதிகமாக இருக்கும். ஏன்னா வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஒரு பன்னெண்டு மணிக்கு நம்ம போட்டோம்னா நிறைய பேர் மல்லி கொண்டு வந்துடும்போது ரேட் வந்து குறைச்சிருவாங்க. அதனால் ரேட் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதெல்லாம் ஒரு வருடமான மல்லி செடிங்க. நிறைய அரும்பு கட்டியிருக்கு. கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரிய மேபி தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதில் ஃபுல்லாக அரும்பு கட்டியிருக்கு. இது வந்து கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக பண்ணுறோங்க. ஏன்னா ஒரே சமயத்தில் எல்லா மல்லியும் வந்ததுன்னா நமக்கு அந்த அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்வெஸ்டிங் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அவ்வளோ மேன் பவர் கிடைக்கும், அது கிடைக்குமான்னு தெரியல. அந்த ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து கொஞ்சம் பேட்ச் பேட்சாக கொஞ்சம் முன்ன பின்ன வர மாதிரி அந்த செடிங்களை வந்து நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கொண்டு வரோங்க. ஏற்கனவே நம்ம அந்த ச அடி உரம் பற்றியும் மேல் உரம் ப பற்றியும் நான் வந்து சொல்லிட்டேங்க. பேசிக்காக நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னாங்க, நிறைய பேர் நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. நான் அதனால தான் நான் வந்து நான் நம்பர் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்தியாவில் இருந்தால் நம்ம நம்ம ஒரு ஷாஜான் வந்து ஃபோன் எடுப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த நம்பரில் கூட நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. இப்போ நம்ம வந்து மல்லியில் வந்து நம்ம ஒரு முக்கியமான சில நான்கு விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்காக பார்த்துக்கணுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லி செடி வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை அந்த மாதிரி வாக்கில் நடணும் ஒன்று. ரெண்டாவது இடைவெளி வந்து நாலுக்கு நாலு இடைவெளி வச்சு ஒரு அடிக்கு ஒரு அடி ஆழம் நீளம் அகலம் இது வந்து மூணுத்தையும் வந்து நம்ம பலனை எடுத்து அஞ்சு செடி ஒரு ஒரு குழிக்கு அஞ்சு செடி நடணுங்க. அந்த மாதிரி நட்டு மண் அணைச்சி அதுக்கப்புறம் நம்ம டே ஒன்லேருந்து நம்ம எப்படி வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க. ஆஃப்டர் டூ டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லாட்டை புண்ணாக்கு தேவை. மல்லாட்டை புண்ணாக்கு ஒரு இருபது கிலோ கொண்டு வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கலக்கி அதை கொண்டு போயிட்டு நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றணும். அப்போ தான் மண் வந்து ரொம்ப லூசஸ் லூஸ் சாயில் ஆகி அப்புறம் வேர் நல்லா இறுக்கமாக இறுக்கமாக இருக்கிற மண்ணை உடச்சி நல்லா ஈஸியாக வந்து நம்ம வேர் பிடிச்சி மல்லி செடி வந்து குரோ ஆகுங்க. ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறமா என்பிகே நைட்ரஜன் பொட்டாஸ் பாஸ்பரஸ் இது மூணுத்தையும் கலவையானது பத்தொம்போது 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 இந்த உரத்தை நம்ம வாங்கிட்டு வந்துங்க. இது நல்லா தண்ணியில் கலக்கி அதேமாதிரி இரண்டு லிட்டர் தண்ணியில் கலக்கி கொண்டு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் நம்ம ஊற்றணுங்க. ஒரு இரண்டு மாதம் போனதுக்கு பிறகு நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். குருணை, டிஏபி, யூரியா, ஃபேக்டாம்பாஸ் இருபது இருபது ஜீரோ ஜீரோ அல்லது இருபது இருபது ஜீரோ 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 இருபது இருபது ஜீரோ பதிமூணு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரோமர் கம்பெனி, கம்பெனியோட பிராண்டு பேர் வந்து குரோமர் அல்லது மகாதன் கம்பெனி. இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்காது. அதேமாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயோ ஃபர்டிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி செடிக்கு வந்து டபுளு, விப்புலு, நைட்ரோபென்சின்னு, அப்புறம் ஜிப்ராலிக், போரானு இது எல்லாமே பயோ மருந்துங்க. நம்ம வாங்கி வந்து மேலே அடிக்கலாம். அதேமாதிரி வந்து பூச்சி மருந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்போட்டு அடிக்கலாம், மோனோக்ரோட்டோபாஸ் அடிக்கலாம், தைமோதசிம் அடிக்கலாம், ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கிரே கிரேஸ் கிரேசியான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, பூச்சி மருந்து. இது எல்லாமே அடிக்கலாம். இது எல்லாமே எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு மருந்தாக நம்ம சேர்த்து வச்சு அடிக்கலாம். பட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இருபது எம்எல்க்கு மேலே அடிக்கக்கூடாதுங்க. அதிகபட்சம் இப்போ கிரேசியெல்லாம் அடித்தா பத்து பதினஞ்சு எம்எல் போதும் ஒரு லிட்ரு ஒரு டேங்க்கு.
இப்போ ஒரு பதினஞ்சு லிட்டர் டேங்க் இருந்தால் ஒரு பதினஞ்சு எம்எல் போதும். அதேமாதிரி ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது எம்எல் இருபத்தஞ்சி எம்எல் இருந்தால் போதும். மோனோகிராட்டோபாஸ் சாப் பவுடர்லாம் ஒரு டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது எம்எல் இருந்தால் போதும். அதுக்கு மேலெலாம் போடாதீங்க. அதேமாதிரி கூடவே வந்து பார்த்திங்கன்னா பயோ மருந்தில் வந்து ஒரு முறை விப்புல் சேர்த்திங்கன்னா அடுத்த தடவை ஒன் வீக் விப்புல், அடுத்த நெக்ஸ்ட் வீக் வந்து டபுள், அதுக்கப்புறம் நைட்ரோ பென்சின் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே சேர்த்துக்கலாம் கூடவே. அப்புறம் ஜிப்ராலிக்கு, போரான் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஜிப்ராலிக் போரான் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து வேகமாக க்ரோ பண்ணும். பூ வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், ரொம்ப திக்னஸாக இருக்கும், பூ நிறையா வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வேலையாக பண்ணும். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே இருபது இருபது ஜீரோ பதிமூணு குரோமர் கம்பெனி, அதுக்கப்புறம் டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், யூரியா. இதெல்லாம் ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து வெறும் ஃபேக்டாம்பாஸும் வைக்கிறார். ஒன்லி ஃபேக்டாம்பாஸ் வச்சு கிட்டத்தட்ட நாற்பது கிலோ பூ அறுவடை பண்ணுறாங்க. ஸோ நான் சொல்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து நம்ம வந்து ஒரு மூணு மாத செடி இருந்தால் ஒரு இருபது முப்பது முப்பத்தஞ்சு கிராம் போதும். ஒரு வருட செடி இருந்தால் நம்ம கண்டிப்பாக ஒரு நூறு கிராம் அளவுக்காவது கொடுக்கணுங்க, அதை விட கம்மி இல்லை. அதனால் நூறு கிராம் மேலேயே கொடுக்கலாமே தவிர கம்மியாக கொடுக்கக்கூடாது. ஒரு மாதம் ஒரு முறை அடி உரம் வைக்கணும், வாரம் ஒரு முறை மேலே ஸ்ப்ரே பண்ணணும். செயற்கை முறையில் மட்டும்தாங்க நம்மளால் மல்லி கொண்டு வர முடியும். இயற்கை முறையில் நம்மளால் மல்லி கொண்டு வர முடியாது. தயவு செஞ்சு யாராவது இயற்கை முறையில் பண்ணுறேன் ஜ நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது வந்து உண்மை கிடையாது. அதை நீங்கள் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிங்க. ஆட்டு எருவு மாட்டு எருவு டெஃபினட்டாக போடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நீங்கள் உங்கள்கிட்ட கிடச்சதுன்னா போடுங்க, அடி உரமாக போடுங்க, கூடவே இந்த செயற்கை உரமும் போடுங்க, ரொம்ப நல்லது. அதேமாதிரி மேலே ஸ்ப்ரே, அதாவது பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வால் பேனு, இலை பேனு, இலை முடக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ காம்பு சுருக்க காம்பு சுருங்கிடும். அப்புறம் இப்போ பூ மொட்டு வரும், மொட்டில் பூ புழு இருக்கும், பிங்க் கலரில் பூ வரும், நிறையா பிரச்சனை இருக்கும் அதில். அதனால் இந்த மருந்து நமக்கு நம்ம தோட்டத்தில் நோய் தாக்கத்தில் இருக்குதோ இல்லையோ, வாரம் ஒரு முறை நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். நோய் நம்ம மருந்து, அதாவது நம்ம நோய் நம்ம தோட்டத்தில் வரவிடாமல் பார்த்துக்கிறது நமக்கு சால சிறந்தது. ஒரு முறை நோய் தாக்குதல் போனால் அந்த மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங் நமக்கு நின்று போய்டுங்க. நமக்கு மல்லிகைப்பூ கொண்டு வர முடியாதுங்க. அது ஒன்று பார்த்துக்கணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்லி தோட்டத்தில் வந்து களை இல்லாமல் பார்த்துக்கணும். களை இல்லாமல்னா ஆள் வச்சு களை எடுக்கலாம். பெரிய தோட்டமாக இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் களைக்கொல்லி வாங்கி நீங்கள் அடிச்சிக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் வந்து கொஞ்சம் மழை பெ மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வரலைங்க. அது வந்ததுன்னா நம்ம வந்து செடிக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லாமே வந்து சுத்தம் பண்ணணும். ஏன்னா மிஷின் உள்ளே போகலைங்க. செடிக்கு அடி செடி ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் அடி வாங்குது. அதனால் மிஷின் போகல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கள் மேனுவலாக தான் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்குங்க. இப்போ நம்ம ப்ரொடக்ஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம், ப்ரொடக்ஷன் எப்போ தான் வரும் அப்படின்னு. கன்ஃபார்மாக ஒம்பது மாதம் ஆகணுங்க. ஒன்பது மாதம் ஆனதுக்கப்புறம் தாங்க ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். நல்ல ப்ரொடக்ஷனு. அது வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோவுக்கு கீழே தான் கிடச்சிட்ருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேளை நம்ம வந்து வச்சு ஒரு ஒன்பதாவது மாதம் நவம்பர் மாதம் வந்ததுன்னு வச்சிங்களா பேச்சுக்கு, அதாவது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் நட்டிங்கன்னா நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. பூ ஸ்டார்ட் வந்து வரலையேன்னு சொல்லி ஸோ நம்ம பூ வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதாவது November end of November, December, January, February end இது வரைக்கும் பூ வராது. காரணம் கேட்டிங்கன்னா மழை இருக்கும், அதுக்கப்புறம் பனி பெய்யுங்க. இதில் மல்லி வந்து சிறப்பாக வராது. ஆனால் ஒரு வருடம் ஆன செடிகள், ஏற்கனவே ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் இருக்கிற செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ அறு அறுவடை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வரும். அஞ்சு கிலோ நீங்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தான் வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அதனோட விலை வந்து வேறு லெவலில் இருக்கும். போன வருடமெல்லாம் நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட போட்டிருக்கேன் ஒரு கிலோ மல்லியெல்லாம். ஆனால் குறைஞ்சபட்சம் விலை வந்து இரநூறுபா கீழே இறங்குறது இல்லைங்க மல்லி. நம்ம எந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு ஒரு லாபம் தான் மல்லியில் பொறுத்த வரைக்கும். என்ன இதில் ஒரு நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மல்லி தோப்பு வச்சு நம்ம ஒரு குடும்பம் வந்து அதன் மூலமாக வந்து சர்வைவல் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, அதில் மினிமம் நமக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் அல்லது மூன்றாயிரமாவது நமக்கு வருமானம் வரணும் ஒரு நாளைக்கு. அப்போ தான் ஆயிரரூபா நம்ம செலவு பண்ணாலும் ரெண்டாயிரரூபா நிற்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மல்லி ஹார்வெஸ்டிங் வராமல் நம்ம பார்த்துக்கணுங்க. இது வந்து காக்கடான் நட்டுங்க. கரெக்டாக இன்னியோட வந்து இருபத்தி எட்டாவது நாளுங்க நம்ம காக்கடான் நட்டு. இது நம்ம வந்து இப்போது நவம்பர் மாதம் ஹார்வெஸ்டிங் எதிர்பார்த்துட்ருக்கோம், பார்க்கலாங்க. ஆனால் நல்லா இப்போ செடி நட்டு ஒரு அருமையான ஒரு துளிரெல்லாம் எடுத்துருக்குங்க. அதனால் வந்து இந்த முறை ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா நம்ம கரெக்டாக மல்லி எப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஸ்டாப் ஆகுமோ, அதாவது இல்லை அல்லது என்றைக்கு நம்ம ப்ரொ மல்லி ப்ரொடக்ஷன் குறையுமோ அந்த சமயத்தில் வந்து காக்கடான் வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் வரணும். இதுதாங்க கான்செப்ட்டு. இல்லைன்னா அந்த மூணு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செலவு அட்லீஸ்ட் நம்ம ஃபார்ம் மெயின்டெனன்ஸ்க்கு செலவு வேணும். நம்ம நண்பர்கள் சில பேர் வந்துலாம் பார்த்திங்கன்னா, இது ஃபஸ்ட் டைம் நான் காக்கடான் போட்டிருக்கேங்க. இது வரைக்கும் நான் அறுவடை எடுத்துட்டு எடுக்கலை. ஆனால் நம்ம ஏற்கனவே நம்ம நண்பர்கள் ஒரு ஒரு சில பேர் போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து சென்ட்டில் பத்து கிலோலாம் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ஸும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்ட் அளவில் போட்டிருக்குங்க. இதை ஒரு குழிக்கு ரெண்டு செடி தான் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு செடி போட்டிருக்கோன்னா கன்ஃபார்மாக இதில் வந்து மூணாயிரம் செடி நம்ம பிடிச்சிருக்கோம். ஆனால் நான் வந்து ஹைப்ரிட் செடி வாங்கி நட்டேங்க. நம்ம நண்பர் கூட நான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஒரு இடத்துல வந்து நாலு ரூபா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, இது வந்து நீங்கள் நார்மல் காக்கடான் வாங்கினீங்கன்னா மூணு ரூபாங்க ஒரு செடி. ஹைப்ரிட் செடி நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் அஞ்சு ரூபாங்க. நீங்கள் உங்களுக்கு செடி வேணும், மல்லி செடி அல்லது நீங்கள் காக்கடான் வேணும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து நம்ம கொடுக்குற கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகுங்க. இதில் எந்த நடுவில் வந்து எந்த கமிஷனில் எதுவுமே கிடையாதுங்க. அது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு உதவின்ற பேரில் தான் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம செடி வாங்கி நமக்கு பேசி வாங்கி தரும்போதுங்க அந்த செடி வந்து கொஞ்சம் நல்ல செடியாக இருக்குங்க. இல்லாட்டி இப்போ பாருங்கள், இந்த ஹைப்ரிட் செடி ரெகுலராக நாங்கள் வாங்குகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட்டில் ஒரு ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா மெலிசாக ஒரு சின்னதாக ஒரு செடி வச்சு கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மனசுலாம் ஒரு இந்த சமயத்தில் என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஏன்னா மறுபடியும் கொண்டு வந்த டைம் வேஸ்ட்டுன்றதுனால. அதுமாதிரி நம்ம சொல்லி நம்ம ஏதாவது ப தப்பு நடந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணம் தாங்க, வேறு எதுவும் இல்லை. நம்ம சொ எந்த யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனி டைம் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம், மெசேஜ் பண்ணுறோம். நம்ம என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணலாங்க. இப்போ மல்லி காக்கடான் இது வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து அறுவடை பண்ணணும். அப்போ தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இப்போ ப்ரொடக்ஷனே இல்லாமல் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது வெயிட் பண்ணுறோம் என்ன மீன்ஸ், அதாவது நம்ம இன்கம் இல்லாமல் நம்ம வந்து இருக்கிறோம், ஐடலாக இருக்கோம் ஒரு த்ரீ மந்த்ஸ் அப்படின்னா, அந்த த்ரீ மந்த்ஸ்க்கு நம்ம பிளான்ட் வந்து ஜ அப்படின்னு நம்ம விட்டுற முடியாதுங்க. அந்த த்ரீ மந்த்ஸ்க்கு நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ் பண்ணணும். அதாவது உரம் வைக்கணும், அதை நம்ம ரெகுலர் பேசிஸில் நிலத்துக்கு போகணும், நம்மளோட உழைப்பும் இருக்குது அதில். ப்ளஸ் அது கூட நம்ம மேலே மருந்து வாங்கி ஸ்ப்ரேயிங் பண்ணணும். இந்த செலவெல்லாம் நமக்கு அதில் இருக்குங்க. நம்ம ஒரு மாதம் கூட நமக்கு ஜீரோ இன்கமில் நம்ம இருக்கவே கூடாதுங்க. நம்ம நிறையா தோட்டம் வச்சுருக்கீங்க, சின்ன லெவலில் வச்சுருக்கீங்க, சின்ன லெவலில் பண்ணலாம், பெரிய லெவலில் வச்சுருக்கீங்க, பெரிய லெவலில் பண்ணலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மல்லியில் பொறுத்த வரைக்கும் நமக்கு மினிமம் டூ ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போகுங்க. ஸோ எந்த சூழல்லையும் நமக்கு ப்ரொடக்ஷன் வரா மாதிரி ஒரு நம்ம ஒரு ஐடியாலஜி நம்ம பண்ணோம்னா நமக்கு ஏதாவது ஒரு நல்ல சீசனில் ஹை இன்கம் கிடைக்கும். லோ சீசனில் இன்கம் கொஞ்சம் குறையுமே தவிர நஷ்டம்ன்ற பேச்சுக்கு நமக்கு இடமே கிடையாதுங்க. அதாவது குறிப்பாக விவசாயத்திலே என்னை என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு இன்கம் தரக்கூடியதுன்னு பார்த்தா மல்லி தாங்க. பூ விவசாயம்தான். அதில் பூ விவசாயத்தில் பெஸ்ட்டுன்னு பார்த்தா மல்லிங்க. கூடவே நம்ம கொஞ்சம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இதை மல்லி மட்டும் நம்பாமல் கொஞ்சம் முருங்கை கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தென்னை இருந்தால் தென்னை நட்டு வச்சுருக்கலாம். ஏதாவது ஒன்று நமக்கு உதவி, அதாவது ஒரு பேக்கப்பாக இருக்கும். ஒரு இன்கம் நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது இன்னொரு வந்து இன்கம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பேலன்சிங்கோடு நம்ம பண்ணும்போது மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஸ்டாப் ஆகாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெர் டே இன்கம் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும், பர் மந்த் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னவாக இருந்தாலும் அதை நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து அதை ஃபில்ஃபில் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு இன்கம், ஒரே ஒரு ஒரே ஒரு கிராப் மட்டும் நம்ம நம்பி இருக்கும்போது சப்போஸ் ஏதாவது ஒரு பேட் லக் நமக்கு வந்தது, ட்ராப் அவுட் ஆகிடுச்சுன்னா அப்போ அந்த மந்த்து நமக்கு இன்கம் இருக்காதுங்க. அப்போ நமக்கு ஒரு டிஃபால்ட் நமக்கு மனசில் ஒரு ஒரு விரக்தி வந்துடுங்க. அதனால் thank you so மச்ங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.